கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னன்னா அரசியல் அமைப்பு அல்லது நிர்வாகம், நாட்டோட நிர்வாகம்லாம் எப்படி இருக்குதுன்னு நம்ம என்ன பண்ணலன்னா, நமக்கு புத்தகங்களில் பாடத்திட்டங்களில் இல்லை. நம்ம புத்தகங்களில் பாடத்திட்டங்களில் இல்லை. நம்ம நாட்டோட எல்லைகள், நம்ம நாட்டோட வரைமுறைகள் எல்லாம் புத்தகத்தில் இல்லை. எவர் ஆட்சி செஞ்சார், சோழர் இருந்தார், பாண்டியர் இருந்தார்லாம் சொல்லுவாங்க. எல்லை எங்கே இருந்ததுன்னா தெரியாது, எங்கே இருந்ததுன்னு தெரியாது. இப்போது ஒருத்தர் நான் ஃபஸ்ட்டு வந்துட்டார்னா தமிழ்நாட்டோட பரப்பளவு எவ்வளோ, மக்கள் தொகை எவ்வளோ, எத்தனை மாவட்டம் இருக்குது தெரியாது, தெரியாது. இன்னும் சொல்ல போனால் ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியாது. 10வது ஃபஸ்ட்டு வெளியே வந்திருப்பார், ஏதோ ஒரு கம்பெனிக்கு போடுவார், ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியாது நிறைய பேருக்கு. ஸ்கூலுக்கே போயிட மாட்டான், அவன் உட்காந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி வைப்பான். அவங்ககிட்ட கொடுத்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி போட்டு வருவான். இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு அதுக்கெல்லாம் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறவங்களாம் யார் பார்த்தா 10வது பட்ச பசங்க பண்ணாது. அங்கே சும்மா 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் படிக்காத போதை சுற்றி நிற்பான், அது விற்று நிற்பான் அந்த மனுஷன். அது வாங்கி அவ்வளோ அழகாக ஃபில்லப் பண்ணி உன் பேர் சொல்லி, ஊரை சொல்லி, டேட் ஆஃப் பர்த் சொல்லி, எல்லாத்தையும் சொல்லி அழகாக எழுதி கொடுப்பாரு. அவன் போட்டால் அந்த ஃபார்ம் கரெக்டாக இருக்கும். நம்ம தான் ஃபில்லப் பண்ண இது பண்ணுறோம். இந்த பாஸ்போர்ட்டுக்கு அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கு எல்லாராலையும் முடியாது. அது சில பேர் அதுக்குன்னே ஃபில்லப் பண்ணுறதுக்குன்னே ஒரு ஆளுக்குறாங்க. அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட போய் தான் நீங்கள் என்ன பண்ணா, இப்போ என்னத்தை தான் படிச்சிங்கடானாக்கா, படித்தோம் சார், என்னவோ படித்தோம், என்னதான் படித்தோம், எவ்வளோ படிச்சிட்டோம், எவ்வளோ டிகிரி, பிஏ எம்ஏ எல்லாம் ஃபஸ்ட்டு பேர் கூட ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியாதவங்களாம் இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுவோம் படிச்சோன்னுவான். எதுக்கு தான் படிச்சேன்னா அவனுக்கும் தெரியாது. சார் கேட்கப்பட்ட கேள்வி, மழை நீர்லாம் இப்படி நிறைய பெய்யுது, இது எப்படி நிர்வாகம் பண்ணணும்? இல்லை, இது நான் உனக்கு ஏன் சொல்கிறேன்னா, நாம் இந்த நிர்வாகத்தை பற்றின ஒரு படிப்பு பள்ளிக்கூடத்தில் வைக்கல, பாடத்திட்டத்தில் அது இல்லை. மக்கள் தொகையோ பரப்பளவோ அப்படிலாம் இல்லை. அப்படி இருந்தாலும் கூட அது பெருசாக பேசுகிறதோ நமக்கு மனப்பாடமாக்குறதோ இல்லை. சில மனிதர்களை கேட்டால் நீ எந்த மாவட்டம்னா தெரியாது. இங்கேயே சில பேருக்கு எல்லாரையும் கேட்டுன்னு வந்தேன்னு வச்சுங்க, சில பேருக்கெல்லாம் தெரியாது நான் எந்த மாவட்டம்ன்ட்டு. கேட்காத வரைக்கும் தப்பிச்சிங்க, கேட்டால் மாட்டிப்பீங்க. சில பேருக்கு என்ன தெரியாது, மாவட்டம் தெரியாது. சரி வட்டம் தெரியுமா? தெரியாது. சரி வட்டத்துக்கு உள்ள இருக்குது வார்டு நம்பர் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. நிறைய பேருக்கு வார்டு நம்பர் தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறேன்னு தெரியும்.
உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் இருக்கிறீங்கன்னு தெரியும். ஆனால் என்ன தெரியாது? எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்கன்னு தெரியுமானா சில பேருக்கு தெரியும், மாவட்டம் சில பேருக்கு. எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியாது எனக்கு. ஆமாம், ரொம்ப காலமாக இப்போ தான் ஒரு 5 வருஷமாக தான் தெரிஞ்சு நிற்பேன்னு நினைக்கிறேன். முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியாது. எனக்கு மற்றவங்களாம் பயங்கர அறிவாளியாக இருப்பீங்க, எனக்கு தெரியாது. ஆனால் உள்ள வட்டம், உள்ள மாவட்டத்துக்குள்ள வட்டம், வட்டத்துக்குள்ள நகராட்சி அல்லது மாநகராட்சி இல்லை பேரூராட்சி இல்லை கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து யூனியன் இப்பெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பாடத்திட்டங்களில் இல்லவே. ஆட்சியாளர்கள் வந்துட்டாங்க. கிராமத்தை ஆட்சி செய்யறதுக்கு இல்லை பேரூராட்சியை நகராட்சியை ஆட்சி செய்யறதுக்கெல்லாம் தனித்தனியாக நிர்வாகங்க இருக்குது. கலெக்டர் இருக்கிறாரு, கீழே பிடிஓலாங்கிறாங்க. பஞ்சாயத்துக்கு அல்லது ஊராட்சிக்கெல்லாம் ஒரு ஒருத்தருக்கும் கலெக்டர்லேருந்து கீழே, அது கீழே இருக்கிற தாசில்தார், இன்னும் அது கீழெல்லாம் RI, revenue inspector, VAO, village administrative office, இதெல்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பாடத்திட்டத்தில் இல்லை, பாடத்திட்டத்தில் இல்லை. இப்போ நம்ம மழை வந்துச்சு அப்படின்ன உடனே முதலமைச்சர்கிட்ட போயிடுறோம் நேராக. அவர் சரியில்லை, அவர் என்ன பண்ணுவார்? மழை வந்தாக்கா அவரை கொடை பிடிப்பார், எடுத்துன்னு வந்து வீட்டு வீட்டுக்கு. நமக்கு எத்தனை முதலமைச்சர்? ஒரு முதலமைச்சர். நம்ம எல்லாருக்கும் அவர் வந்து கொடை பிடிக்க முடியுமா? பாவம், அவர் முதலமைச்சர் ஆகிட்டாருன்றதுக்காக என்ன பண்ணுகிறான்? அவரும் கூட விட்டு கொடுக்க மாட்டேன்றாரு. முதலமைச்சரின் வழிகாட்டுதலின் பேரில் யாரு ஒரு இன்னொரு அமைச்சர் வந்து பேசுறாரு. என்னன்ட்டு முதலமைச்சரின் வழிகாட்டுதலின் பேர் தான் அவர் பேசுறாரு. அவர் சுயமா பேசவே மாட்டார். ஏன் அமைச்சர் ஆகிறாருன்னா தெரியாது. பொதுவாக அமைச்சருங்கெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ராஜாவுக்கே புத்தி சொல்லியிருந்தானுங்க. ராஜா காலத்திலேயே. ராஜா காலத்துல இருந்த அமைச்சர் எப்படி இருந்தாரு? யாருக்கு புத்தி சொன்னாரு? ராஜாவுக்கு. இப்போ அமைச்சர் அமைச்சருக்கு புத்தி சொல்றது கூட முடியல. அவரோட அமைச்சர் அந்த அமைச்சரோட வழிகாட்டுதல் தான் எல்லாத்துக்குமே அவர் வழிகாட்டி நிற்பாருன்னு நினைச்சுக்கிறீங்க. அப்படி சொல்லலைன்னா அவர் இருக்க மாட்டார் அமைச்சரா. இப்போ அமைச்சரா ஏங்கிறாரு அவர்? அப்பா வழிகாட்டுதலின் பேர்ல செயல்படுறது தான் அமைச்சராகிறாரு. எதுக்கு இல்லை அவர் அமைச்சரா? சுயமா சொந்த அப்படிலாம் முடிவெடுத்தாக்கா கட்சியில் இருக்க மாட்டாரு. கட்சிக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது இல்ல, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. பாவம் அந்த முதலமைச்சர் கதை, அது அந்த நிர்வாகம் கதை. இங்கே ஏற்கனவே பிடிஓ விஏஓலாம் இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணாலும் என்ன இல்லைன்னா இவங்க பேர் யாருன்னே தெரியாது. இப்போ மழை நீர் தங்கிச்சானா நான் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்? என் ரோட்டில் தண்ணி நிற்கிது, யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்? யார் எனக்கு? விஏஓவே நமக்கு தெரியவே மாட்டேங்குது. ஒரு ஜாதி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்குன்னா விஏஓண்ட போவோம். எப்போ மட்டும்தான் யாருன்னா செதுறாங்கன்னா டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு போவோம். வேற நாம் முழுக்க கட்டுப்பாட்டில், யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு கேட்டால் அந்தந்த விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் கட்டுப்பாட்டில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த அரசியல் நிர்வாகம் எதுக்கு வந்ததுன்னா, எலெக்ஷன் பாடி ஒரு கூட்டம், ஒரு இதுவும், ஆஃபீஸில் அதிகாரிகளாக ஒரு இதுவும், ரெண்டு நிர்வாகம் இருக்குது. இப்போ ரெண்டு நிர்வாகம். ஒன்று என்ன, தேர்ந்தெடுக்கப்படாதது அமைப்பு, அது இப்படி தான் அப்படின்னு நிர்வாக அமைப்பு ஒன்று இருக்குது, அது நிர்வாகம். அரசியல் நிர்வாகம்னா தேர்ந்தெடுத்தவங்க இவங்களுக்கு ஆலோசனைப்படி தான் நடக்கணும். யார் தேர்ந்தெடுத்தாங்களோ அவங்க ஆலோசனைப்படி தான் யார் நடக்கணும். இப்போது செயலாளர் இருக்கிறாரு, அவர் யாரோட ஆலோசனை கேட்டு நடக்கணும்? முதலமைச்சரோட ஆலோசனை கேட்டு தான் நடக்கணும். செயலாளர் சொந்தமாக முடிவு எடுக்க முடியாது. செயலாளர் அங்கே இருக்கிறாரு, அவர் எலெக்ஷன் பாடி கிடையாது, தேர்ந்தெடுக்கப்படுறவர் கிடையாது, அவருக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் அவர் அதிகாரத்தை என்ன பண்ண முடியாது, முழுமையாக பயன்படுத்த முடியாது. கட்டுப்படுத்துகிறாங்க யார்? அரசியல்வாதிகள். அரசியல்வாதிங்க எப்படி கட்டுப்படுத்துறாங்கன்னா, நேரடியாக அவங்க பெரிய ஆள் யாருன்றாங்களோ அவருக்கு கீழே தான் இருக்கணுன்ற மாதிரி தான் அந்த அரசியல் செட்டப்பே வச்சுக்கிறான் ஒரு ஒரு அரசியல்வாதியுமே. எப்படி வச்சில்ல, தனியாக அமைச்சர் கொடுத்தா அந்த துறை சார்ந்த அதிகாரத்தை அவர் எடுக்க முடியாது. இப்போது மீன்வளத்துறை அமைச்சரோ இல்லை மின்சாரத்துறை அமைச்சரோ இருந்தாருன்னா மின்சாரத்தை பற்றின முடிவு அவர் எடுக்கக்கூடாது. யாரோட வழிகாட்டல் தான் எடுக்கணும்? ஆமாம், அவர் என்னத்துக்கு இவரே எடுத்தா கூட அவர் எடுத்தாருன்னு சொல்லணும். இவர் முடிவு எடுத்தா கூட யார் எடுத்தாருன்னு சொல்லணும். நம்ம எப்படி இருக்கிறோம் பாவம், என்ன நடக்குதுன்னு தெரியல நமக்கு. இப்போ 6000 ரூபாய் யார் கொடுக்குறா? மழை வந்துச்சு 6000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, யார் கொடுக்குறாங்க? முதலமைச்சர் கொடுக்குறாருன்றான். அவரும் ஆமான்றாரு. அந்த டோக்கன்ல அவர் போட்டோ போட்டுக்கிறாரு, அவர் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி. புரியுதா உங்களுக்கு? ரேஷன் கடையில் நான் போய் அரிசி வாங்கினா எவன் அவன் ஆட்சியில் இருக்கிறானோ அவன் போட்டாங்களாம் வருது. அம்மனி இருந்தா அம்மனி, ஐயாவு இருந்தா ஐயாவு, இல்லை கோயின்சாமி இருந்தா கோயின்சாமி, குப்பை இருந்தா குப்பேன். இப்போ ரேஷன் கடையில் அரிசி யார் போடுறாங்க? என்னவே இல்லை இங்கே நிர்வாகமே. யார் கேட்கறது அதை? எல்லாருமே ஏன் இவர் போட்டாருன்னா இப்போ போட்டா அவரு. இது முன்னாடி இந்த முதலமைச்சர் என்ன பண்றாரு? முதலமைச்சர் நிவாரண நிதி யாருது? முதலமைச்சர் யாருக்கு அவரு? நமக்கு இன்னமே பண்ணல, பாடத்திட்டத்தில் படிப்பே சொல்லி தரல, என்ன பண்றாங்க என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஓட்டு போனோம்னா யார் நினைக்கிறான்? ஆமா இது விடியல் அரசு, நம்ம வந்து உதயசூரியனுக்கு போடணும், ஏன் அவர் தான் 6000 ரூபாய் கொடுத்தாருன்னு நினச்சிக்கிறோம். அவர் காசை எடுத்து கொடுத்தாரு. இப்போ மத்திய சர்க்கார் ஒரு பண்டு அலாட் பண்ணுது. இங்கே மழைநீருக்காக சில பேர் வந்து டொனேஷன் கொடுக்குறாங்க, எல்லாம் அங்கே போய் சேருது. அது வந்து எடுத்து போட்டு கணக்கு சொல்ல போறாரு. அப்படிதானே? கணக்கு சொல்கிறவரு போட்டா போட்டுக்கிறாரு, கொடுத்தவங்க போட்டா போட்டாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் 10 ரூபாய் 1 கோடி ரூபாயில் மழை நீருக்காக இந்த வெள்ளத்தில் பாதிப்படுறதுக்காக பணம் வச்சுக்கிறவர் ஏதோ காசு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோமே. அவர் கொடுத்த காசுல இத்தனை பேக் வச்சோம், இவ்வளோ பேர் கொடுத்தோன்ட்டு அதுலலாம் அவர் போட்டா போடுறாங்க.
ரொம்ப காலமாக நம்ம ஏமாந்துனே தான் இருக்கிறோம். இந்த சீனை இப்பவுமே பார்த்துனே இருக்கிறோம். சத்து மாவில் யார் போட்டாவோ இருக்கும், அவர் சத்தானவரே இல்லை. ஓ, யாரோ சத்து மாவு கொடுக்குறான்னு வச்சு கவர்மெண்ட்டு இப்படி கையை இப்படி போட்டு ஆம்செல்லாம் பெருசாகிற மாதிரி போட்டு போட்டால் ஒரு நியாயம் இருக்குதுன்னெலாம் பார்த்துக்கிறீங்களா? இப்போ மழை பெஞ்சிச்சு, நிர்வாகம் விஓஓ பார்க்கணும், விஓஓ அந்த கணக்கில் இருக்கணும். எல்லாத்துக்குமே எஃப்எம் கட்சி இருக்குது. ஒரு ஒரு கிராமத்துக்குமே நீங்கள் போய் அதை போய் கேட்கலாம். என் கிராமம் அளவு எவ்வளோ இருக்குது, மழை எங்கே தங்குது, எங்கே போகுது, ஓடை எங்கே இருக்குது, எந்த ஓடையில இந்த தண்ணி போகும், எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே என்ன பண்ணலாம், அதை யார்கிட்ட, விஓ கிட்ட நம்ம போய் பேசலாம், அவர் நமக்கு சொல்லுவார். விஓவும் நம்மளும் சேர்ந்து என்ன பண்ணலாம், நிர்வாகம் பண்ணுறவங்கள ஆட்சி பண்ணுறவங்களுக்கும் கூப்பிட்டு ஆட்சியாளர்களும் சரி, உன் வார்டு மெம்பர் யாரு, வார்டு மெம்பர் மேலே குறைய சொல்ல மாட்டேன்ற. எருக்கஞ்சேரியில் தண்ணி நின்றுச்சுன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோ, உதாரணத்துக்கு எருக்கஞ்சேரியில் வேளச்சேரி தண்ணி நின்றுச்சு. வேளச்சேரியில் இருக்கிற கவுன்சிலர் யார் தெரியுமா உனக்கு? நியூஸில் சொன்னானா? மீடியாவை எப்படி தாங்குது? வேளச்சேரியில் இந்த கவுன்சிலர் இருக்கிறாரு, இந்த கவுன்சிலர் இந்த ஏரியாவை பார்க்காம இருக்கிறாரு, இந்த கவுன்சிலர் வரலன்னு இல்லை, முதலமைச்சர் அங்கே போனாரா இல்லையான்னு தான் கேட்குறான். முதலமைச்சரும் சொல்லணும்ல, நானே ஏன்டா எல்லாத்துக்கும் போனால் அங்கே இருக்கிற வேளச்சேரியில் இருக்கிற அந்த நான்சென்ஸை போய் பார்க்க சொல்லுன்னு சொல்லணுமா இல்லையா? அவரும் சொல்ல மாட்டேன்றார், வழி காட்டாம இருக்கிறாரு அவரு. அவர் வழி காட்டணும்ல, எப்போ வேளச்சேரிக்கு போய் தான் போனோம், அவரும் வழியை காட்டல. இவனாச்சும் வழியை கேட்கணும்ல, முதலமைச்சர் முதலமைச்சர் நான் வேளச்சேரி போனோம் எனக்கு வழியை காட்டுங்கன்னு. இவரும் வழியை காட்டல. நீனாச்சும் கேட்டேன்னா நீயும் கேட்கவே இல்லை. மீடியா வச்சும் கேட்குதுன்னா மீடியா என்ன கேட்டுனுக்குதே, முதலமைச்சர் இங்கே வரல அங்கே வந்தார், அவன் எதிர்கட்சிக்காரன், இவர் எங்கெல்லாம் போய் பார்க்காம இருக்கிறாரு. ஐயோ மழை வந்து ஹெலிகாப்டரில் சுற்றினாங்க ஒரு அக்கா, மழை வந்து வேஷ்டி கட்டு போனால் ஒருத்தன், மழை வந்தால் ரெயின் கோட் போனால் இன்னொருத்தன், மழை வருது இவனுக்கு வந்து போகிறானுங்க. இதே ஒரு வேலையை வச்சுன்னுக்குறாங்க. அப்போல்லாம் சேவர் இருந்துச்சுன்னா 500 ரூபாய் கொடுத்தானுங்க, ஆமாம் 1000 ரூபாய் கொடுத்தானுங்க, 5000 ரூபாய் கொடுத்தானுங்க, இப்போ 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. கணக்கு போட்டு பார்த்தா அதே தான் கொடுக்குறானுங்க, 1 கிராம் தங்கம் கொடுக்குறானுங்க அப்பத்துலேருந்து. அப்போ 500 ரூபாய் இருக்கும்போது 1 கிராம் தங்கம், இப்போ 1 கிராம் தங்கம் 6000 ரூபாய். 1 கிராம் தங்கம் கம்பல்சரி கொடுக்குறாங்க மழை வந்துச்சானா. உனக்கு புரியுதா பாரு? ஆனால் 6000 ரூபாய் கொடுத்தாங்கன்ற, அப்போல்லாம் 500 ரூபாய் கொடுத்தாங்க, இப்போ எவ்வளோ கொடுத்தாங்க? அப்போ 500 ரூபாய் தான் தங்கம் 1 கிராமு. எப்பவுமே எவ்வளோ தான் கொடுத்துனுக்குறான். அது உனக்கு புரியுதா? அதுவும் புரியல. நிர்வாகம் சொல்லித்தரல, உனக்கு புரியல. என்ன பண்ணணும் தெரியல. நான் அழகாக சொன்னேன் போன வாட்டியே, ஒரு ஏரியா இருக்குதுன்னா அந்த ஏரியாவில் பள்ளமான இடம் பார்த்து அங்கே வெட்டி குளம் வெட்டிட்டா அங்கே தண்ணி போய் என்ன ஆகும், நிற்கும். கோயிலை கட்டி தெப்ப குளம் எதுக்கு நடத்தினா அது பேர் தெப்ப குளம், தங்குறதுக்கான குளம் அது. ஊரில் மழையெல்லாம் பெஞ்சா கோயில் ஏன் கோபுரம் அவ்வளோ பெருசாக கட்டினா, இடியாச்சா அங்கே அது மேலே வீடு கட்ட கூடாது. ராஜாங்களே நல்லா தான் ஆட்சி செஞ்சுருந்துக்கிறானுங்க. ராஜாவே எப்படி தான் நல்லா இருந்துக்கிறானுங்க, ஆட்சி சரியாக தான் இருந்துக்கிறானுங்க. இப்போ மக்களாட்சி மக்களாட்சின்ட்டு என்ன பண்ணுகிறோம் நம்ம?
ரெண்டு பேரும் அப்படி திட்டுறானுங்க. ரெண்டு பேரும் மேடையில் ஏறி அப்படி திட்டுறானுங்க. கல்யாண வீட்டில் ரெண்டு பேரும் கட்டி வச்சுறானுங்க. கொள்கை ரீதியாக நாங்கள் ரெண்டு பேரும் எதிரே நீங்கள், ஆனால் நாங்கள் யார் ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒற்றுமையில் ஒரு. ஏன்னா இவனுக்கு என்ன வேலைன்னா அவன் அவன் பண்ணான், அவனை வேணும். நம்மளாம் யார்? அட ஓட்டு போகிறது தானே இருக்கிறீங்க நீங்கள், சிந்திக்க மாட்டீங்களா? யார் பிரச்சனை? வல்லரசுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். கட்டாயமாக வந்து கட்சியில் நிற்கும் சேர பாருங்கள். உங்களுக்கு ஆர்வம் இல்லைனாலும் தப்பு இல்லை, நாங்கள் விட்றதா இல்லை. கூட இருக்கிறவங்களுக்கும் ஆர்வம் பற்ற பார்க்குறேன். என்ன சொல்கிறது, ஃபயர் பண்ணுறேன், பார்ப்போம். ஏன் பண்ணுறாரு ராஜா நம்ம. ஆனால் எது போய் எப்படி இருந்தாலும் நம்ம ஏன் பண்ணுறது போட போகிறது கிடையாது. இல்லை பார்ப்போம், கடவுள் சித்தம். ஆனால் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கோங்க, நிர்வாகம் எப்படி இருக்குது, உங்கள் பாடத்திட்டத்தில் என்ன இல்லை, உங்கள் அட்ரஸில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியல. நீங்கள் அட்ரஸ்னால் நீங்கள் சொல்கிறீங்க 28 27 அது சொல்கிறீங்க. ஆனால் வார்டு மெம்பரு தெரியாது. ஜெயிச்சு வந்த வார்டு மெம்பர் நீங்கள் பார்க்குறீங்க. எலெக்ஷன் வந்தால் மட்டும் கத்துறானா, நீங்கள் யாருக்கு ஓட்டு போகிறீங்கன்னா அந்த ஊரில் யார் நல்லவன் ஓட்டு போகிறான்லாம் பார்த்தே இல்லை, யார் விளம்பரமானவன் பார்த்து பேசுகிறீங்க. ஏன் கட்சியாகவும் ஆரம்பிக்கிறான்னு பாருங்க. விளம்பரமானவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான். எதுக்குடானா மீசெல்லாம் அடிச்சுட்டு ஒருத்தர் தொப்பி போட்டுன்னு போய் எண்ணெயை பார்த்துட்டு வந்துக்கிறான். இது வந்து பயங்கரமாக நடவடிக்கை எடுக்கணும், பயங்கரமான நடவடிக்கை எடுக்கணும்னுக்கிறான். அது என்ன பயங்கரமான நடவடிக்கை? டைலாக் நல்லா இல்லை, பயங்கரமான நடவடிக்கை எடுக்கணும். புரியுதா? நடவடிக்கை எப்படி எடுக்கணும்? பயங்கரமாக, வார்த்தை தான். ஆமாம், பயங்கரமாக நடவடிக்கை எடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன, நீங்கள் பா நம்ம ஆள் என்ன பண்ணிட்டாரு, பயங்கரமான நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டாரு. ஆமாம், சொல்லிட்டு போய் தூக்கின்னு போயிரு, வீடியோவில் எடுத்து போய் காமிச்சுன்னு இருப்பான். மீடியாவும் என்ன செய்யறதே இல்லை. அந்த ஏரியா மக்களை, அந்த ஏரியாவுக்கான யார் நிற்கிறாங்க, யாரோட இது கண்ட்ரோல் இருக்குது, யார் வார்டு மெம்பரு, மீடியாவும் அவனுக்கு அப்படித்தான். அவனுக்கு எதனா காமிச்சாக்கா காசு வரணும். எதுக்குடா வீடியோ மீடியாலாம் வச்சுக்கிறானுங்கன்னு கேட்டியான்னா, நிறைய பேர் சேனல்லாம் வச்சுக்கிறாங்க. எதுக்குன்னு வச்சுக்கிறீங்க? TRP rate. ஆமாம்மா, நாடும் மயிலாடும் நீங்கள் பார்த்துன்னு புரிஞ்சிச்சா? பட்டிமன்றத்தில் வந்து பேசின்னு இருப்பாங்க. நீ அங்கே வெய்யி, நீ இங்கே வெய்யி, நீன்னு உன்னை எடுத்து போய் எங்கே வைக்கிறது நாங்கள்? அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணுகிறீங்க? வெறும் கொஞ்சம் கூட உணர்ச்சி இல்லாமல் சும்மா ஜடம் மாதிரி வாழ்ந்துக்கிறீங்க. கொஞ்சம் என்ன பண்ணுங்க, சிந்திங்க, சரியாக வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு பிரச்சனை வந்தால் எந்த ஏரியாவை பார்க்கணுமோ அந்த ஏரியாவில் என்ன பண்ணுங்க. முதல்ல உங்களுக்கு போஸ்ட் லெட்டர் வரல, நீங்கள் யாரை போய் பார்க்கணும்? போஸ்ட் மாஸ்டர் ஜெனரலே போய் பார்ப்பீங்க, லோக்கல் போஸ்ட்மேன் தானே பார்க்குறீங்க. அது மட்டும் புரியுது உங்களுக்கு? லெட்டர் வரலன்னா போஸ்ட்மேனை போய் கேட்குறீங்க.
பிரச்சனை வந்தாலும் யாரு கேட்கணும்? நீங்கள் எல்லாம் முதலமைச்சர் முதலமைச்சருங்கிற மீடியாவும் அப்படி தான் காமிச்சிங்கிறான். இவங்க 10 பேர் மட்டும் தானே இந்த நாட்டில். ஏன்டா வேளச்சேரியில் மழை பெஞ்சா வேளச்சேரி கவுன்சிலர் யாருன்னு சொல்லணுமா இல்லையா? அவர் மனம் என்ன பண்றாருன்னு தெரியணும்ல. அவர் மனம் பதறாரா இல்லையா? பதறணும் இல்லை. நம்ம மக்கள் இவர்கிட்ட ஓட்டு வாங்கணுமே, வேளச்சேரி மக்கள் தானே நம்ம ஓட்டு போட்டாங்க, இந்த வேளச்சேரி மக்களை கவனிக்கணுன்றது யாரோட வேலை? அவர் எப்படி அவர் பதறாரா இல்லையான்னு காமிச்சாங்களா நமக்கு? இவர் தான் வேளச்சேரி கவுன்சிலரு, இவருக்கு தான் நீங்கள் ஓட்டு போட்டீங்க, இவர் பாருங்க எவ்வளோ பதறுனுங்கிறாரு சொல்லணுமா இல்லையா? சொல்லவே இல்லையே.
நம்ம படத்தை தான் மாத்திட்டாங்க. நமிதா கூப்பிட்டா வரல, மாடியில இருந்து தண்ணியில வரமாட்டேன்னு சொல்லி மாத்திட்டாங்க.
நமிதா வரல நமக்கு என்ன வந்து?
வீடியோல அதெல்லாம் பெருசா போட்டாங்க.
நமிதா வரலன்னா நமக்கு என்ன வந்து? நமக்கு தெரியவே இல்லையே. நமக்கு வர வேண்டியது யார்? நமிதாவா? நமிதா வர வேண்டிய இடம் வேற இடம், நமக்கு என்ன வந்து? ஐயே என்னங்க மழை பெஞ்சிச்சு, நமிதா வந்து என்ன பண்ணுவாங்க?
மாடியில இருந்தே வரல கூப்பிட்டதுக்கு அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
அவங்க மாடியிலனா இருக்கட்டும் எங்கன்னா இருந்துன்னு போட்டோம். என் பொண்டாட்டி ஒரே டென்ஷன் இன்னைக்கு, நாங்கள் இவனுங்கெல்லாம் காசே தரல கம்முனுங்கிறாங்கன்ட்டு. தெரியுமா காசு தரலன்ட்டு? காசை தரல, அவங்கெல்லாம் டேக்ஸ் கட்டுறாங்களா இல்லையா? அதெல்லாம் யாருது? அவங்க காசு தானே. அவங்க நமக்காக நடிக்கிறாங்க, மேடம் மேலே அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அந்த காசெல்லாம் எங்கே போகுது? டேக்ஸாக வருது தானே. நீங்கள் நினச்சி சிரிப்பா இல்லை, உண்மையாக தானே. அவங்க நினச்சி படத்தெல்லாம் அவங்களே எடுத்துன்னு போயிடுறாங்க. 1 கோடிக்கு அவங்க ஆட்டம் ஆடுறாங்க இல்லை. நூ காவா அலையா நூ காவா அலையா காவா அலையா ரா ரா ரான்ட்டு பாட்டு பாடி காசு எடுத்து மொத்தமாக எடுத்து போயிட்டாங்களே. 1 கோடி சம்பளம்னா 30 லட்சம் கொடுத்தாகணுமா இல்லையா? 30% டேக்ஸு. சும்மா நினச்சிக்கிறீங்களா நீங்கள்? 30 லட்சம் நமக்கு கொடுத்தாங்க அவங்க. அவங்க அந்த ஆடின ஆட்டில் 30 லட்சம் நமக்கு வந்துக்குது. நீங்கள் என்ன தப்பாக பார்க்குறீங்க? உலகெல்லாம் போய் படம்லாம் பார்க்குறோம், காசெல்லாம் வருது, யார் என்ன பண்ணுறாங்க? அதை பல வழியில் சம்பாதிக்கிறாங்க. அவங்களெல்லாம் அசிங்கமாக பார்க்காதீங்க. சும்மா கிடையாது, உண்மை நான் பேசுறது. அந்த அக்கா சும்மா ஆட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது இத்தனை பேர் பார்க்கறதுனால என்ன ஆகுது? மறைமுகமாக அவங்க பணம் நமக்கு என்ன பண்ணுறாங்க? கொடுத்து உதவுறாங்க. ரோடு போகிறதெல்லாம் யாரோட பணம் நினச்சிக்கிறீங்க? டேக்ஸ் கட்டுறவங்களோட பணம் தானே. நீங்கள் 1 ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு இப்போ டேக்ஸ் கட்டினா அந்த காசு என்ன பண்ணுறாங்க அரசாங்கம்? நமக்கு தான் செலவு பண்ணுது, அப்படி தானே? நீங்கள் வீடெல்லாம் கட்டினா காசெல்லாம் கட்டுறீங்க, எதுக்கு கட்டுறீங்க? அந்த ரோடெல்லாம் போகிறதுக்கு தானே. அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் அவங்களெல்லாம் நினைக்காதீங்க. அவங்களாம் குத்துந்தாங்கிறாங்க. அரசியல்வாதிங்க தந்திரம் பண்ணுறானுங்க. நடிகரோ இல்லை நடிகையோ பணம் சம்பாதிச்சு நேராக வந்து குத்தா தான் காசு கொடுத்தாங்கன்னு அர்த்தமா என்ன? அவங்க ஒருத்தர் நல்லா வசதியாக வந்தாவே நமக்கு உதவுறாங்கன்னு தான் அர்த்தம். என்ன மாதிரி பாட்டு எழுதி நம்ம ரசிக்க வச்சுக்கிறாங்க, என்ன மாதிரி ஆட்டின்னா அந்த மாதிரி ஆட்டம் பாலாம். நீ எவ்வளவோ ஆடுறாள் அது மாதிரி ஆட முடியுமா? அது காலை அப்படி போட்டு அப்படி பார்க்கும்போது அப்படியே பின்னாடியே போகிற மாதிரி இருக்குது இல்லை? அப்படியே நூக்காவா இல்லையா நூக்கா நிர்வாகத்தை கற்றுக்கல. நம்ம நிர்வாகம் எப்படி பண்ணுறன்றது என்ன பண்ணல, கற்றுக்கல. இதெல்லாம் அவங்களுடைய பணம் தான், நமக்கு உழைக்கிறவங்களோட பணம் தான். ஒருத்தர் தொழில் செய்கிறாரு, ஒரு பெரிய கம்பெனி வச்சுக்கிறாரு, பணம் சம்பாதிக்கிறாருன்னா யாருக்கு வருதுன்னு? நமக்கும் தான், நமக்கும் தான். இன்னும் இங்கே நடிச்சு எடுத்து போய் இன்னொரு ஸ்டேட்டில் கட்டுறவங்களாங்கிறான் பணத்தை எடுத்துன்னு போய். அந்த மாதிரி ஒரு தப்பும் நடந்துன்னு தான் இருக்குது. அது தப்பு இல்லை, அது அவங்கவுங்க பிரச்சனை, அவங்க இஷ்டம், யாருக்குன்னா கொடுக்கலாம். பட் எல்லா வகையிலும் பணம் உள்ளே வருது. செலவு சரியாக பண்ணணும், நிர்வாகம் சரியாக நடத்தணும். எப்போ பாரு எப்போ முதலமைச்சர் முதலமைச்சர்னே பேசிக்கிறீங்க. உங்கள் ஏரியா கவுன்சிலர் பேரை சொல்கிறீங்களா நீங்கள்? யாருன்னா சரியில்லைன்னா யார் சொல்லணும்? நீங்கள் ஓட்டு நீங்கள் யாருக்கு போட்டீங்க? எம்எல்ஏக்கு போட்டிங்களா, முதலமைச்சருக்கு போட்டிங்களா? உங்கள் எம்எல்ஏ பேருனாச்சும் சொல்கிறீங்களா? நீங்கள் மருந்துக்குனாச்சா? செங்கல்பட்டு இல்லை காஞ்சிபுரம், சென்னை, இன்னொரு ஊர், 4 இதுதான் மாவட்டம் தான் பாதிக்கப்பட்டது. 4 மாவட்ட எம்எல்ஏ பேர் யாருன்னா சொன்னீங்களா? மறந்துக்குனாச்சும் சொன்னீங்களா? வேளச்சேரி எம்எல்ஏ யார்? யாருக்குன்னா தெரியுமா? மீடியா சொல்லிச்சா உனக்கு? சொல்லவே இல்லை. இந்த எம்எல்ஏங்களாம் என்ன ஆனாங்க? எங்கே இந்த எம்எல்ஏ எல்லாம் அவங்களாம் மக்களால் தேர்ந்தெடுத்துங்க போட்டாங்க இல்லையா? ஏன் அவங்க பேர்லாம் சொல்ல மாட்டேன்றான் இவன்? என்ன மீடியா நடத்துறானுங்க? என்ன சொல்லவே இல்லை. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், சரியாக சொல்லி தர மாட்டேன்றான். சும்மா மீடியா வச்சுன்னு கேமரா வச்சு என்ன பண்ணுங்கிறான்? ஊரெல்லாம் ஏமாத்துறான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ நிர்வாகம் சரியா இல்லை. நான் மீடியாவும் என்ன பண்ணல, அக்கறை இல்லை. உனக்குமே நீயும் படிக்கவே இல்லை, உனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ படித்தா தானே அறிவாளின்னுவ. புக்கில் பிரிண்ட் பண்ணி உனக்கு புக்கை கொடுத்து பரிச்சை எது விட்டால் தான் நீ அறிவாளி ஆவ, இல்லைன்னா தான் ஆவ. நீ தான் கலர் சாயுதம் வச்சு பேப்பர்ற கும்பிட்றான்னா கும்பிட்டுருவிய. சைவம் அசைவம் ஒன்றும் சண்டை போட்டுனுக்குற. இன்னும் கூட இப்போ கூட என்னடா எந்த காலத்தில் இருக்கிறீங்க? இல்லை கடவுள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன இருக்குது? கரிமீனுக்குன்னா அதுவும் பேச மாட்டேன்றான். நிர்வாகமும் எப்படி இல்லை, சரியில்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நிர்வாகம் சரியில்லைன்னா நமக்கு என்ன எஜுகேட் ஆகணும்? நம்ம ஊர் எம்எல்ஏ யார், நம்ம ஊர் கவுன்சிலர் யார், நமக்கு யார் விஏஓ இருக்கிறாங்க, கலெக்டர் ஆகுறாங்க, ஐஏஎஸ் ஆகுறாங்க. நீங்கள் முதலமைச்சரும் முதலமைச்சர் பக்கத்தில் இருக்கிற இவரை தான் பார்க்குறீங்க, மற்றவங்களெல்லாம் பார்க்கவே இல்லை. ஒன்றும் வேணாம். சென்னை பிரச்சனைக்கு மேயர் எங்கன்னா காமிச்சாங்களா? நிறைய இடத்துல யார் காமிங்கண்ணா? சென்னை மேயரை தானே காமிங்கண்ணா. எவ்வளோ தூரம் காமிச்சிங்கிறாங்க? மேயர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க? மேயர் என்ன முடிவு எடுத்தாங்க? எதுக்கு மேயர் இருக்கிறாங்க? எல்லாம் முதலமைச்சர் தான் பார்ப்பாரா? இந்த 4 இந்த சென்னைக்கு மட்டும்தான் இருக்கிறாரா முதலமைச்சர்? இப்போ திருநெல்வேலியில் மழை பெய்யுது என்ன பண்ண போற? திருநெல்வேலியில் மழை பெய்யுது என்ன பண்ண போறீங்க? அங்கனாச்சும் என்ன எம்எல்ஏ சொல்கிறீங்களா என்ன? சென்னையில் வெள்ளம் மாதிரி இங்கே வந்தது. ஒன்று 47 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இவர் தான் இவர் மாதிரி இவர் வர வச்ச மாதிரி இவர் வர வச்சார். அது வருது. அதை நிர்வாகம் பண்ணி சரியாக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம நாம மதிக்க கற்றுக்கணும். யாரை? அவன் கட்சியில் பாவம் அவன் சொம்பு தூக்கியா கூட இருந்துன்னு போட்டான். ஆனால் நம்ம யாரை மதிக்கணும்? நம்ம ஊர் எம்எல்ஏ பேசுங்கடான்னு கேட்கணும். நம்ம என்ன கேட்கணும்? எங்கள் ஊர் எம்எல்ஏ காட்டுங்களா, நியூஸ் சேனல்லாம் காட்டுறீங்க, எதை காட்டுறது இல்லை? அப்பனுக்கு நியூஸ் சேனலை பார்க்காதீங்கன்ற நான். உங்களுக்கு சரியான நியூஸை சொல்கிறானுங்களா? வளர்ச்சியில் நியூஸ் வந்து பார்க்க மாட்டேன்றீங்க.
உங்களுக்கு நியூஸ் தேவையில்லை. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பாலிமர் டிவி. இன்னொன்று அந்த எதுக்கு பொம்பளை வந்து நியூஸ் சொன்னாங்க, அதுங்க அப்படிலாம் பண்ணி என்ன நியூஸ் சொல்கிறது என்ன போடவே ஆளே தேவையில்ல, ஒரு வாய்ஸ் போட்டால் போதாதா உனக்கு? நியூஸில் பின்னாடி பேக்ரவுண்டில் என்ன சம்பவமோ அதை மட்டுமே காமிச்சுங்களா தானே? யார் வாசிக்கிறாங்கன்னு காமிக்க வேண்டிய அவசியம் என்ன ஆகுது? எனக்கு நியூஸ் கேட்கணும், நியூஸை பார்க்கணும். நியூஸை பார்க்கணுமா யாருன்னா நியூஸ் சொல்கிறவங்கள பார்க்கணுமா? நியூஸை பார்க்கணுமா நியூஸ் சொல்கிறவங்கள பார்க்கணுமா? இது கூட தெரியல. ஒன்றும் மீடியாவுக்கு என்ன பண்ணலாம்? அது வரை அவங்க என்ன மைக் குத்துறாங்க வந்து அது வந்து இது வந்து அது வந்து இது வந்து இது வந்து இது வந்து அது வந்து வந்த பூச்சி நான் வானான்னா மழை வந்து மழை பேஞ்சு வந்து அவங்க முதலமைச்சர் வந்து ஆமா அவர் வந்து அந்த வந்து புச்சிச்சு ஒருத்தனுக்கு சில பேருக்கு அதாகப்பட்டது, சில பேர் அதாகப்பட்டது அதாகப்பட்டது. பார்த்துட்டீங்களா? ஐயோ வெறுப்பாக இருக்கு இவனுக்கெல்லாம் மைக் ஏன்டா கொடுத்தாங்கன்னு மாதிரி இருக்கும். பார்த்துக்கிறீங்களா? அதெல்லாம் சொல்கிறானாக்கா இது இது ஏற்படுத்தப்பட்ட இந்த புயல் மழையாண்டு அதே 10 வாட்டி சொல்லி நிற்பான். டக்குன்னு மெசேஜ் சொல்கிறான்னா சொல்கிறதே இல்லை. பார்த்துக்கிறீங்களா? ஏன்னா அவனுக்கு செகண்டுக்கு காசு. எவ்வளோ செகண்ட் அவனை காட்டுறாங்களோ அவன் மெசேஜ் பேசுகிறான்னா அதுக்கு காசு. அதுக்கு என்ன பண்ணுவான்? எல்லாம் புரியுதா? வியாபாரம் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? கவனமாக இருங்க. நிர்வாகம் சரி இருக்குதோ இல்லையோ, நீங்கள் நிர்வாகத்தில் கவனமாக இருங்க. உங்கள் வீட்டை உயரமாக கட்டுங்க. உங்கள் வீட்டை என்ன பண்ணுங்க? உயரமாக கட்டுங்க. கீழே கார் பார்க்கிங், மேலே வீடு. மழை வந்தால் காருக்கெல்லாம் கீழே ஒரு ஜாக் கூட வச்சு தூக்கி வச்சுருங்க. என்ன பண்ணுறது? நம்ம தான் உஷாராகணும். மழைக்காலம் வந்தால் வரும், அப்போ என்ன பண்ணணும்? அதை நம்ம லிஃப்ட் பண்ணி மேலே தூக்குற அளவுக்கு வச்சுக்கணும். அப்படிலாம் உஷாராக இருங்க. இல்லை மெக்கானிக் விட்டு இன்ஜின்லாம் கட்டி எதுவுமே மேலே வச்சுங்க. ஆமாம், டப்பால் மட்டும் கீழே இருக்கட்டும். கார் அடிச்சுன்னு போடும், கயிறு கட்டி வைங்க. ஆடு மாடு மட்டும் தான் கட்டி வைக்கணும்னு கிடையாது. கார் என்ன பண்ணணும் நம்ம? ஆமாம், மழை வந்து அடிச்சுன்னு போடும். பார்க்குறீங்களா இல்லையா? ஒரு வாட்டி டிவியில் காமிக்கிறாங்களா இல்லையா? அடுத்த வாட்டி உஷாராயிடணும். இது மாதிரி தான் நம்ம காரை ஓடுறோம். கட்டி போடணும். கட்டணுமா இல்லையா? நல்லா தூண் வச்சு நங்கூரம் போட்டு என்ன பண்ணுங்க, நாளைக்கு வெள்ளம் வந்து அடிச்சுன்னு போனால் ஆறாயிடும் அந்த இடம். நங்கூரம் போட்டு பாய்ச்சி கட்டி வைங்க. நீங்கள் தான் உஷாராகணும். புரியுதா என்ன சொல்றேன்? ஒன்று நிர்வாகத்தையும் கற்றுக்கோங்க, பரவாயில்ல பரவாயில்லனாலும் பாதுகாப்பாக சேஃப்டி முக்கியம். யார் சேஃப்டியே? உங்கள் சேஃப்டி. நீங்கள் ஒரு கிருஷ்ணால் வழுக்கு ஒன்று செஞ்சு வச்சுங்க, புரியுதா? திரிசூல் போட்டு போட்டு வச்சுங்க. எப்போனா என்ன வேணா ஆயிடலாம். திடீர்னு மழை 4 நாள் வந்தால் என்ன பண்ண முடியும்? ஆமாம், கரண்ட்டு கம்பியெல்லாம் சாக்கடிக்குதுன்றதுக்காக என்ன பண்ணிக்கிறானாக்கா ஆஃப் பண்ணி வச்சிடணும். கரெக்டாக இல்லையா? ஏன் நிர்வாகம் ரொம்ப சீராகுது. நம்ம விளக்கெண்ணெய் நம்பி என்ன பண்ணலாம்? ஒரு எண்ணெய் விளக்கு ஒன்று எடுத்து வச்சுங்க. அரிசி வீட்டில் வாங்கி வச்சுங்க. பருப்பு கஞ்சிகள்லாம் குடிக்க கற்றுக்கோங்க. ஆமாம், ஸ்டவ்வு நம்பி இருக்காது, 4 குச்சியும் எடுத்து வைங்க. ஆமாம், கேஸ் தீர்ந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? சிலிண்டர்லாம் தூக்கின்னு வர முடியாது. ஒரு காலம் உங்களுக்கு அந்த பக்கம் இந்த தண்ணி விடணும்னா உருட்டி விட்டா வந்து பிடிச்சிக்கலாம். நீங்கள் எல்லாத்தையும் கொண்டாட கற்றுங்க, உஷாரா இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.